நீங்கள் இப்போ இந்த koovagam மிஸ் koovagam அப்படின்ற ஒரு ஃபேஷன் ஷோ சொன்னீங்களே, அதை பற்றி சொல்லுங்கள். அது யார் நடத்துகிறா?
மிஸ் koovagam என்னக்கூடிய அந்த ஃபேஷன் ஷோ வந்து யார் நடத்துகிறாங்கன்னு கேட்காதீங்க, எல்லாருமே நடத்துகிறாங்க. இப்போ சென்னையிலேருந்து கூட ஒரு 2-3 டீம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாட்டு நாயக்கங்களும் பண்ணுறாங்க. அந்த விழுப்புரம் ஊரை சேர்ந்தவங்களும் பண்ணுறாங்க. ஸோ எல்லாருமே பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு கொலைக்கார கும்பல்னு சொன்னாக்கா இது சென்னையை சொல்லலாம். மற்ற மாவட்டம் மற்ற மாநிலத்தில் இருக்கிறவங்க எப்படின்றது என்னால் கிளியராக சொல்ல முடியல. பட் சென்னையை பொறுத்த வரைக்கும் வந்து இவங்க பண்ணுற அங்கே நடத்தக்கூடிய ப்ரோக்ராம் அனைத்துமே கண் துடைப்பு தான். 100 ரூபாய் செலவு பண்ணிவிட்டு 1000 ரூபாய் கூட கணக்கு காட்ட மாட்டாங்க, லட்ச ரூபாய் கணக்கு காட்டுவாங்க. ஸோ அதுதான் சென்னை.
இதுக்கெல்லாம் ஸ்பான்சர் கிடைக்கிறாங்களா, இல்லை இவங்களே இவங்களோட பணத்தை போடுறாங்களா?
இவங்களே எப்படிங்க போடுவாங்க? இவங்க பணத்துக்காக தான் இது அத்தனையும் பண்ணுறது. இவங்க வந்து ஸ்பான்சர் பிடிக்கிறாங்க. அதாவது முதலமைச்சர் அவர்கிட்ட கூட போயிட்டு 3 லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. நம்ம சோசியல் வெல்ஃபேர் போர்டில் ஒரு லெட்ரு கொடுத்து இந்த மாதிரி ஒரு ஷோ பண்ணுறோம், இதுக்கு வந்து எங்களுக்கு பணம் வேணும்னு சொல்லி இது வருஷம் வருஷம் வாங்குறது. சென்னையை சேர்ந்தவர்களும் வாங்கியிருக்கிறாங்க. இல்லை சென்னையை சேர்ந்தவங்க எக்ஸ்ட்ராவாக என்ன பண்ணுறாங்க, இந்த ப்ரைவேட்டு கம்பெனிங்களெல்லாம் போயிட்டு அங்கெல்லாம் பேசி அங்கே ஒரு ஒரு அமௌண்ட்டு இது போல் வந்து இவங்களுக்கு வந்து இந்த ஷோ நடத்தணுன்றதை விட இந்த ஷோவை கணக்காட்டி எவ்வளோ பணம் கலெக்ட் பண்ண முடியுன்றது தான் இந்த சென்னையோட நாயக்கங்களோடைய இதுவே.